வணக்கம் மகளே. தஞ்சை மாவட்டம் அதிராம்பட்டினம் அருகே இருக்கக்கூடிய ஒரு ஊரைச் சேர்ந்த 16 வயது சிறுமி கீழத்தோட்டம் கிராமத்தில் இருக்கக்கூடிய அவருடைய தோழியை பார்க்கறதுக்காக அடிக்கடி அங்கே வந்திருக்காங்க. அப்போது அதே பகுதியை சேர்ந்த கண்ணன் என்புடைய மகனான அரவிந்த் என்பவருடன் அந்த சிறுமிக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. ரெண்டு பேருமே வந்து செல்போன் மூலமாக அடிக்கடி பேசிட்டு வந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் அரவிந்த் அந்த பெண்ணை காதலிப்பதாகவும் கூறியிருக்காரு. அதன் பிறகு நாம் எவ்வளோ நாள் தான் வந்து ஃபோன்லேயே பேசுகிறது, நாம் வெளியே தனியாக சந்திக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த பெண் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்கே சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி அரவிந்த் கிட்ட கேட்டிருக்காங்க. அப்போ அரவிந்த் சொல்லியிருக்காங்க, ராஜாமடம் சவுக்கு தோப்புக்கு வா, நம்ம அங்கே போய் தனியாக சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணையும் வந்து அரவிந்த் கூப்பிட்டுருக்காங்க. அதை நம்பிய அந்த 16 வயது சிறுமியும் அரவிந்த் அழைத்த அந்த தோப்புக்கு வந்து போயிருக்காங்க. அங்கே வந்து அந்த சிறுமி வந்த பிறகு அரவிந்த் சுற்றி யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உறுதிப்படுத்திக்கிட்டு அந்த சிறுமி கிட்ட அத்து மீறி இருக்காரு. அந்த சிறுமியை அவர் பாலியல் பலாத்காரமும் செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, அந்த சிறுமியை நான் சந்திக்க போகிறேன், சவுக்கு தோப்புக்கு அந்த சிறுமியை வர சொல்லிட்டேன், நான் முதல்ல அந்த பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்ச பிறகு நீ அந்த பெண்ணோட சந்தோஷமாக இரு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய நண்பனையும் வந்து அழைச்சிட்டு போயிருக்கான். அப்போ வந்து அரவிந்த் வந்து அந்த பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்ச பிறகு அதே கீழத்தோட்டம் பகுதியை சேர்ந்த சக்திவேலுடைய மகனான சரண் என்பவரும் சேர்ந்து அந்த சிறுமியை வந்து பாலியல் வன்கொடுமையும் செஞ்சிருக்காரு. இதனால் அந்த சிறுமி கதறி அழுத நிலையில் சிறுமியோடைய அலறல் சத்தத்தை கேட்டு அந்த பகுதியில் இருந்த பொதுமக்கள் வந்து அங்கே வந்திருக்காங்க. ஏன்னா ஒரு பெண்ணுடைய குரல் கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வரதை பார்த்துட்டு பயந்து போன இருவருமே அங்கிருந்து அந்த சிறுமியை அங்கேயே விட்டுட்டு அங்கிருந்து ஓடி போயிட்டாங்க. அதன் பிறகு சிறுமியோடைய நிலையை கண்ட அங்கு வந்த மக்கள் வந்து அந்த சிறுமியை அழைச்சிட்டு போயிட்டு மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. இது தொடர்பாக வந்து அந்த பெண்ணுடைய பெற்றோர்களுக்கும் தகவல் தெரிவிச்சிருக்காங்க. பட்டுக்கோட்டை அனைத்து மகளிர் போலீசாருக்கும் தகவல் தெரிவிச்சிருக்காங்க. இதையடுத்து உடனடியாக வழக்கு பதிவு செய்த பட்டுக்கோட்டை அனைத்து மகளிர் போலீஸ் இன்ஸ்பெக்டரான கன்னிகா வந்து அவங்களுடைய தலைமையில் விசாரணையை வந்து மேற்கொண்டிருக்காங்க. அப்போ தான் வந்து தப்பி ஓடியது அரவிந்த் மற்றும் அவருடைய நண்பரான சரண் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இதைத் தொடர்ந்து வழக்கு பதிவு செய்த இன்ஸ்பெக்டர் வந்து தப்பி ஓடிய அந்த இருவரையும் வந்து கைது செஞ்சுருக்காங்க. அதை தொடர்ந்து பட்டுக்கோட்டை கோர்ட்டில் வந்து ஆஜர்படுத்தியிருக்காங்க. இதுக்கப்புறமா நீதிமன்றத்துடைய உத்தரவின் பேரில் இருவரையும் வந்து சிறையிலும் அடைச்சிருக்காங்க. இந்த சம்பவம் தற்போது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.